இப்போ அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பரண்மேல் ஆடு வளர்ப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட காலங்களாக வந்து பெரிய அளவில் வந்து பரவி வரி ஈசல் புற்று ஈசல் போல் பரவி வரக்கூடிய ஒரு ஆட்டு பராமரிப்பு முறை. இந்த பரண்மேல் ஆடு வளர்ப்பில் பார்த்திங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது, நிறைய கெட்ட விஷயங்கள் இருக்குது. அதே சமயங்களில் ஒரு பெரிய அளவிலான பண்ணைகள் அமைக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் இந்த பரண்மேடு ஆடு வளர்ப்புக்கு வந்து ஆர்வம் காட்டி வருவதும் நம்முடைய வந்து வெளிப்படையாக தெரிகிறது. இந்த பரண்மேல் ஆடு வளர்ப்பில் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக பார்க்கக்கூடிய, ஒரு சவாலாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா குட்டிகளுடைய இழப்பு, இந்த ஆட்டுக்குட்டிகளுடைய இழப்பு. அடுத்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த பரண்மேல் ஆடு வளர்ப்புக்கு செய்யப்படும் அடிப்படை மூலதனம். அடிப்படை மூலதனம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பரண்மேல் மற்ற ஆள்கூல முறையிலேயோ இல்லை கூல முறையிலையோ ஆடுகளை வளர்ப்பதை விட இந்த பரண்மேல் ஆடு வளர்க்கும் முறைக்கு வந்து பார்த்திங்கன்னா மூலதனம் தேவை. இந்த மூலதனம் எதன் வாயிலாக நம்ம வந்து செலவிடுவோம் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா இந்த மூலதனம்ங்கிறது கொட்டகை அமைப்பதற்கு, பரண் அமைப்பதற்கு அதிக மூலதனம் தேவைப்படுகிறது. இது எளிமையாக கிராமப்புறங்களில் கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சும் நம்ம வந்து இந்த பரண்மேல் ஆடு வளர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது வந்து பார்த்திங்க அப்படின்னா பல தனியார் நிறுவனங்களில் அயல்நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நெகிழி, அதாவது பிளாஸ்டிக் பொருட்களையும் இல்லை மரப்பலகைகளையும் வைத்து வந்து இந்த பரண்மேல் ஆடு வளர்ப்பு கொட்டகை வந்து அமைக்கிறாங்க. இது நம்முடைய வசதிக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். அடிப்படையில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா நம்ம என்ன பொருள் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத விட அது எவ்வளோ நாள் தாங்கும், அதோட விலை எவ்வளவு, அது நம்மளால் சமாளிக்கக்கூடிய அளவில் இருக்குமா அப்படிங்கிறத வந்து முதல்ல பார்த்துக்கணும். அடுத்து வந்து இது ஆடுகளுக்கு தேவையான ஒரு சூழலை வந்து ஏற்படுத்தி கொடுக்குதா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து உறுதி செஞ்சுக்கணும். இப்போ இந்த குட்டி இழப்பை பற்றி பேசினேன். ஆடு வளர்ப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து குட்டி வளர்ப்பு. ஏன்னா இது இந்த பரண்மேல் ஆடு வளர்ப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளை வந்து நம்ம ஒரு கொட்டகை அமைப்புக்கு கீழே ஒரு சின்ன சின்ன ஒரு அறை போல் அமைத்து அதுக்குள்ளே வந்து ஒரு 20க்கு 1 அப்படிங்கிற கணக்குலேயோ இல்லை 15க்கு 1 என்ற விகிதத்திலேயோ நம்ம வந்து ஆடுகளை அடைத்து வைக்கிறோம். இதில் வந்து அடைத்து வைத்து 3 வேளைகளில் வந்து தீவனங்களை நம்ம வந்து கொடுக்குறோம். அதாவது வந்து அடர் தீவனம் ஒரு வேளையிலையோ இல்லை இரு வேளையை பிரித்தோ, அதே போல் வந்து உலர் தீவனம் வந்து இரு வேளையிலையோ இல்லை ஒரு வேளையிலையோ பிரித்து தீவனம் கொடுத்து வருகிறோம். இந்த பராமரிப்பு முறைகளில் பார்த்திங்க அப்படின்னா பெரும்பாலும் வந்து இந்த தீவனம் வந்து ஒரே இடத்துல கொடுப்பது மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான உங்களுக்கு பராமரிப்பும் ஒரு பரண் மேலே அடைத்து வைக்கப்பட்ட ஆட்டின் அறைக்குள்ளேயே நடப்பதனால இந்த ஆடுகளுடைய இயக்கம் வந்து குறைகிறது. கிட்டத்தட்ட ஒரு பெட்டிக்குள் வைத்து வளர்க்கப்படும் பிராய்லர் கோழி மாதிரி தான் இதில் வளர்க்கக்கூடிய ஆடுகளுக்கு பேர் பிராய்லர் கோட்ஸ்ன்னு ஆங்கிலத்தில் வந்து நம்ம சொல்லுவோம். இந்த முறைகள் வந்து ஆடுகளில் வந்து எடை அதிகரிக்கிறதுக்காக செய்யப்பட்டது அப்படிங்கிறது வந்து ஒரு வந்து மறுக்க முடியாத உண்மையாக இருந்தாலும் இந்த முறையில் வந்து அதிக இழப்புகள் வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற வந்து கருத்துக்கள் வந்து மக்களிடையே பரவி வரக்கூடிய ஒரு மறுக்க முடியாத உண்மை. என்ன வகையிலலாம் வந்து இழப்புகள் வருது அப்படின்னா, ஏற்கனவே நான் கூறியது போல் இந்த குட்டி இழப்பில் ஒரு முக்கியமான ஒரு வியாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அண்மை காலங்களாக இந்த பரண்மேல் ஆடு வளர்க்கும் முறைகளில் விவசாயிகள்கிட்ட வந்து தமிழ்நாடு மட்டுமல்ல இந்திய அளவில் உள்ள பெரிய ஒரு பிரச்சனையாக வந்து இந்த குட்டி இழப்பு அப்படிங்கிறத வருது. ஒரு ஒருங்கமைக்கப்பட்ட ஒரு ஆட்டு பண்ணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குட்டியோட இழப்பு வந்து 3% கீழே இருந்துச்சுன்னா ஒரு சிறப்பான ஒரு லாபகரமான பண்ணையை வந்து நம்ம வந்து பராமரிக்கலாங்க. இப்போது அதை தவிர்த்து எப்போ வந்து இந்த குட்டியோட இழப்பு 10%, 15% இல்லை 20% அளவிற்கு போகும்போது உங்களுடைய வருவாய், குட்டி தான் வந்து இந்த பண்ணையில் வந்து வருவாய், இந்த குட்டிகளோட இழப்பு 20% அளவிலையோ இல்லை 10% அதிகமாக இருக்கும்போது உங்களுடைய வருவாயில் 10% மிகவும் அதிகமான அளவில் வந்து இழப்புகள் ஏற்படுது. சரி, இந்த குட்டிகள் வந்து என்னென்ன வகையில் இழக்கலாம் அப்படின்னா நிறைய வகைகள் இருக்கிறது, நிறைய வியாதிகள் இருக்குது. வியாதிகள் மூலம் இழக்கலாம், அதாவது நோய் தொற்று மூலம் இழக்கலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா சில வகையான சுற்றுச்சூழல் காரணிகளாக இழக்கலாம். அடுத்து முக்கியமான விஷயம் வந்து அறிவிக்கப்படாத, இதுவரைக்கும் வந்து பதிவு செய்யப்படாத ஒரு முக்கியமான ஒரு வியாதியை பற்றி நான் வந்து விவாதிக்க விருப்பப்படுறேன். இந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா ஒரு அண்மை கால ஆராய்ச்சியில் வந்து நாங்கள் சில விஷயங்களை கண்டுபிடிச்சோம். ஆட்டுக்குட்டி இழப்புக்கு வந்து இந்த பரண்மேல் வளர்க்கக்கூடிய ஆட்டுக்குட்டிகளில் வந்து ஒரு வரக்கூடிய ஒரு பெரிய ஒரு குட்டி இழப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோய் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த நோய்க்கு பேரிடப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா குடிகார ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொல்கிறோம். இந்த பேர்லேருந்தே நீங்கள் புரிஞ்சுக்கலாம் இது ஏன் குடிகார ஆட்டுக்குட்டி என்று அழைக்கிறோம் அப்படின்னு. இந்த நோயால் தாக்கப்பட்ட ஆட்டுக்குட்டிகள் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து 4 நாட்கள்லேருந்து 28 நாட்களுக்கு உட்பட்டதாக இருக்கும். பெரும்பாலான இழப்பு இந்த 4 நாட்கள்லேருந்து 22 நாட்குள்ளே தான் வந்து ஏற்படும். இந்த குடிகார ஆட்டுக்குட்டி என்ன விதமான ஒரு நோய் அறிகுறிகளை வெளியில் காட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி ஒரு மது அருந்திய நபர் வந்து நடப்பதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்கோஆர்டினேஷன் அப்படின்னு சொல்லுவோம், தெளிவற்று நடப்பதையும், அடுத்து பார்த்திங்கன்னா தலையை வந்து அசைத்து அசைத்து ஆட்டிக்கொண்டும் வயிறு உப்பையும் வந்து இந்த ஆட்டுக்குட்டிகள் இருக்கும். ஆடு குட்டி வந்து நடக்கும்போது பார்த்திங்கன்னா எப்படி வந்து ஒரு மது அருந்திய நபர் நடப்பாரோ அதே போல் இங்கும் அங்கும் வளைந்து வளைந்து நடக்கும். திடீரென்று கீழே படுத்துக்கும். கீழே படுத்துக்கிடுச்சு, எப்போ ஆட்டுக்குட்டி கீழே படுத்துருச்சு, பக்கவாட்டில் படுக்குதோ அப்போ அதுக்கப்புறம் வந்து அந்த ஆட்டுக்குட்டியை காவந்து செய்வது என்பது வந்து ஒரு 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 பெரிய அளவிலான சவாலான ஒரு விஷயம். சரி, இதை எப்படி பராமரித்து பாதுகாத்துக்கலாம், இல்லை அந்த நோயை தடுக்கலாமா, இல்லை தடுப்பூசி உண்டா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அடுத்து முன்வைக்கப்படுது. இதுவரையில் வந்து தடுப்பூசி இந்த ஒரு குறிப்பிட்ட வியாதிக்கு இதுவரையும் வந்து எதுவும் கண்டுபிடிக்கலை. இது ஒரு ஆராய்ச்சி நிலுவையில் தான் இருக்கிறது. சரி, இதை எப்படி வந்து நம்ம தடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பராமரிப்பு முறையில் தடுத்துக்கலாம். எப்படி பராமரிப்பு முறையில் தடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆட்டுக்குட்டிகளை வந்து தன்னுடைய அம்மாவிடமிருந்து பிரித்து வைக்கலாம். பிரித்து வைப்பது என்பது பால் குடிக்கும் நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் பிரித்து வைக்க வேண்டும். பாலானது 3 வேளைகளில் அனுமதிக்கப்பட்டு கொடுக்கப்பட வேண்டும். ஒரே வேளையிலேயோ இல்லை இரு வேளையிலேயோ அனுமதிப்பதை விட 3 வேளைகளில் பிரித்து கொடுப்பது நல்லது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புட்டிப்பால் வந்து கொடுத்து வளர்ப்பதும் சரி. அதாவது அதிகம் பால் கறக்கக்கூடிய ஆடுகளிடையே இந்த பிரச்சனை வந்து ரொம்ப அதிக அளவில் காணப்படுகிறது. புட்டிப்பால் கொடுத்து நம்ம வந்து பராமரிக்கலாம். சரி, இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு வகையிலும் இன்னொரு பராமரிப்பு முறையிலும் வந்து கட்டுப்படுத்தலாம். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சினை ஆடுகள், அதாவது சினை தாய் ஆடுகளுக்கு கடைசி மாத சினை, அதாவது 4 மாத தருவாயில் இந்த நோய் தடுப்பு ஊசி இருக்கிறது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா துள்ளுமாறி நோய்க்கான தடுப்பூசியை போடும்போது, துள்ளுமாறி தடுப்பூசி இன்னும் போடும்போது இந்த நோய்க்கான தடுப்பு சக்தி வந்து தாயின் வழியாக குட்டிகளுக்கு செல்வதாக அறியப்படுகிறது. இது கிட்டத்தட்ட துள்ளுமாறி நோயோட தடுப்பூசி போடும்போது அந்த நோயோட நோய்க்கிருமிக்கான எதிர்ப்பு சக்தி இந்த நோய்க்கான எதிர்ப்பு சக்தியையும் சீம்பாலின் வாயிலாக இந்த ஆட்டுக்குட்டிகளுக்கு பரவச் செய்கிறது. ஆகையினால் விவசாய பெருமக்கள் ஆட்டுப்பண்ணை வளர்க்கும், அதுவும் குறிப்பாக இந்த பரண்மேல் ஆட்டுக்குட்டி வளர்க்கும் விவசாய பெருமக்கள் இந்த ஆட்டுக்குட்டி இழப்பை தடுப்பதற்கு இந்த சினை ஆடுகளில் நான்காவது மாத சினை பருவத்தில் வந்து துள்ளுமாறி நோய்க்கு எதிராக தடுப்பூசி போட்டுக்கிறதையும், குட்டி பிறந்த பிறகு குட்டியை பிரித்து வைத்திருந்த சீம்பால் கொடுத்து அதற்கு பின்பு குட்டிகளை பிரித்து வைத்து மூன்று முறை வந்து பால் வந்து கொடுப்பதையும் வந்து நம்ம வந்து பரிந்துரைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஆட்டுக்குட்டிகளுக்கு சரியான நேரத்தில் குடற்புழு நீக்கம் செய்வது ரொம்ப வந்து சால சிறந்த ஒரு பராமரிப்பு முறை. இந்த குடற்புழு நீக்கத்துடன் சேர்த்து சில நோய் தடுப்பு ஊசிகளையும் கொடுப்பது வந்து ஒரு சிறப்பான ஒரு பராமரிப்பாக இருக்கும். நோய் தடுப்பு ஊசிகள் கோமாரி நோய்க்கு எதிராகவும், துள்ளுமாறி நோய்க்கு எதிராகவும், அடுத்து ஆட்டுக்கொல்லி நோய்க்கு எதிராகவும் கொடுப்பது வந்து ரொம்ப சிறந்த ஒரு பராமரிப்பாக இருக்கும். இந்த நோய்களுக்கு எதிராக நீங்கள் தடுப்பூசி கொடுக்கும்போது ஆட்டுக்குட்டிகள் இந்த நோயின் தாக்கத்தால் ஏற்படக்கூடிய நோய் தாக்கத்தை வந்து குறைக்கலாம். அதனால் அவர்களுடைய இழப்பையும் குறைத்து ஆட்டுப்பண்ணைகளில் அதிக லாபம் ஈட்டி லாபகரமாக பண்ணையை அமைத்து வெற்றி பெறலாம் என்பதை கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.